ஸ்ரீ குருபியோ நமஹ. Welcome to Hithopadhesh. நாளைக்கு வந்து அயோத்தியாவில் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியுடைய பிராண பிரதிஷ்டாபனை நடக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். 500 வருடங்களுக்கு பிறகு இந்த அற்புதம் வந்து நிகழப்போகுது. நம்ம இந்த இறால இருக்கோம் அப்படிங்கிறதுக்கே நம்ம ரொம்ப வந்து பெருமைப்படணும். கடவுள் நம்மளுக்கு கொஞ்சமாவது நம்ம புண்ணியம் பண்ணியிருந்ததுனால்தான் இந்த பாரத பூமியிலையும் பிறக்க வச்சான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய அயோத்தியாவில் அவனுடைய பிராண பிரதிஷ்டாபனை நடக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம், அதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்ம ஆல்ரெடி நிறையா புண்ணியம் பண்ணியிருக்கனால தான் கடவுள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்கான். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ராமனுடைய இதுலேருந்து சின்ன சின்ன கதைகள், ராமாயணத்துலேருந்து ராமன் சம்மந்தப்பட்ட, ராமனுடைய பக்தர்கள் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? கம்பராமாயணம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கம்பர் எழுதின ராமாயணம், வால்மீகி ராமாயணம் ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி அவங்கவுங்க லாங்குவேஜில், லோக்கல் லாங்குவேஜஸில் இது நிறையா கவிகள் வந்து ராமாயணம் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய ஓன் வர்ணனைகள்லாம் போட்டு கூட. பட் கதை வந்து சேமாக தான் இருக்கும். கம்பர் எழுதின கம்பராமாயணம் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தமிழில். அந்த கம்பர் எழுதின கம்பராமாயணம் எப்படி அங்கீகரிக்கப்பட்டது? அதாவது இப்போது கவிகள் வந்து ஏதாவது ஒரு இது எழுதுகிறாங்க, புராணங்கள்லேருந்து எடுத்து எதையாவது எழுதுகிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம், ரெக்கக்னிஷனுங்கிறாங்கல்ல. இப்போ ஏதோ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஸோ கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு கம்பெனி, கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர்டு கம்பெனி இப்படி இருக்கும். நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும். அப்போ தான் அதை வந்து எல்லோரும் வந்து நம்ப ஆரம்பிப்பாங்க. அதில் நம்பி எதுனாலும் வந்து மக்கள் வந்து பண்ணுவாங்க. அது மாதிரி தான் கவிகள் வந்து கவிகளாகட்டும் முனிவர்களாகட்டும் அவங்க எது எழுதினாலும் பண்ணாலும் அதை வந்து அங்கீகாரத்துக்காக மேலிடத்துக்கு கொண்டு போவாங்க. கம்பர் வந்து அவருடைய ராமாயணத்தை எழுதி முடித்தார். கம்பராமாயணம் எழுதி முடித்தார். எழுதி முடிச்சுட்டு இது அங்கீகாரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, அவருக்கு தெரிஞ்ச அந்த காலகட்டத்தில் இருந்த ஒருத்தங்க நல்ல வேதம்லாம் நல்லா படித்து எல்லா சாஸ்திரங்கள் புராணங்கள் எல்லாம் கரைச்சி குடிச்சிருந்த ஒரு ஃபேமிலி, அவருக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப இன்டெலிஜென்ஸ் அவங்க. அவங்க வந்து ஒரு பிராமண ஃபேமிலி. அவங்க வந்து 7 பேர் சகோதரர்கள். அவங்க வீட்டுக்கு இந்த இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. கம்பராமாயணம் புக்கை வந்து அவர் எழுதின அந்த புக்கை வந்து எடுத்துகிட்டு போகிறார். இன்னும் ரிலீஸ் பண்ணலை, இன்னும் மக்களுக்கு கொடுக்கல. அதை வந்து பெரியவங்கெல்லாம் படித்து ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அங்கீகாரம் பண்ணினா தான் ரிலீஸ் பண்ண முடியும். அது மாதிரி இவர் கொண்டு போகிறார். என்னுடைய புக்கை நான் எழுதியிருக்கிற இந்த இதை வந்து நீங்கள் படித்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், இதில் ஏதாவது தப்புகள் இருந்தால் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக கொண்டு போகிறார். அப்போ என்ன ஆகுது, அந்த வீட்டுக்கு போகிறாரு. அங்கே அந்த 7 பேர் பிரதர்ஸ் வீட்டுக்கு போகிறாரு. போய் நீங்கள் யாராவது பார்க்குறீங்களா, பார்த்து படித்து சொல்கிறீங்களா இது கரெக்டாக இருக்கான்னு, ஏன்னா நீங்கள் எல்லாமே நல்லா படித்தவங்க தெரிஞ்சவங்க, இதில் ஏதாவது தப்புகள் இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்தி ரிலீஸ் பண்ணுறேன். அப்போ அங்கே போனால் அந்த 7 சகோதரர்களில் 3 பேர் தான் வீட்டில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்று உட்கார வச்சுட்டு, ரொம்ப ரொம்ப வந்து சாரி, நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம் வீட்டில், நாங்கள் அப்படி அதை வந்து கரெக்டுன்னு சொல்லவும் முடியாது, தப்புன்னு சொல்லவும் முடியாது, ஏன்னா நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். நாங்கள் 7 பேரும் சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதை படித்து பார்த்து நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு நாங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வருவோம், அதுதான் உங்களுக்கு கரெக்டான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லி பாவம் அவர் போயிடுறாரு. போயிட்டு அடுத்த நாள் வராரு. அந்த 3 பேர் இல்லை, அடுத்த 4 பேர் இருக்காங்க. 7 பேர் பிரதர்ஸ் இல்லையா, 7 பேரும் ஒரே டைமில் அங்கே இல்லை. திரும்பி அவங்களும் அதே பதிலாக சொல்கிறாங்க, 7 பேரும் இருக்கிற டைமுக்கு வாங்கன்னு. பாவம் திருப்பியும் போயிடுறாரு. இந்த காலம் மாதிரி அப்போ ஃபோனெல்லாம் இல்லை இல்லையா, ஃபோன் பண்ணி கேட்டுட்டுலாம் போக முடியாது, டைரெக்டாக போக வேண்டியது தான். பாவம் போகிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு 2-3 நாள் கழித்து போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து போகிறாரு. எப்போ போனாலும் ஒருத்தங்க இருந்தால் ஒருத்தங்க இல்லை, 5 பேர் இருந்தால் 2 பேர் இல்லை, 4 பேர் இருந்தால் 3 பேர் இல்லை, அந்த 3 பேர் இருந்தால் இந்த நாள், இப்படியே வந்து பாவம் அவர் ரொம்ப இதாகிறாரு. போகிறாரு வராரு போகிறாரு வராரு, அலைஞ்சிக்கிட்டே இருக்காரு அவர் வீட்டுக்கும் அந்த பிராமணங்க வீட்டுக்கும். அவங்க கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. 7 பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயமா அவங்களும் பாவம் வெளியே போகிறாங்க. இவரால் ஒரு சமயத்துக்கு மேலே போய் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு இவரும் விட்டுறாரு. இப்படியே ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, எவ்வளோ நாள் தெரியுமா அவருடைய அந்த விடாமுயற்சி, அவங்கள போய் பார்த்து அதை காட்டுற அந்த விடாமுயற்சி 6 மாதங்க. 6 மாதம் நடக்குது பாருங்க. தன்னம்பிக்கையோடு அப்பவும் போறாரு வராரு, பொறுமையாக போறாரு வராரு. அப்போ 6 மாதம் கிட்டத்தட்ட கழிஞ்சிருது. இன்னைக்கு என்னானாலும் சரி போகலாம், போய் அவங்க வீட்லேயே உக்காந்துடலாம். 7 பேரும் எப்போ சேர்ந்து அங்கே நைட்டோ இல்லை சாயங்காலமோ எப்போ சேர்றாங்களோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிட வேண்டியது தான். திரும்பி வீட்டுக்கு போக வேணாங்கிற ஒரு முடிவோட போகிறாரு. போனால் என்ன ஆகுது, வீட்டு முன்னாடி ஒரே கூட்டம். என்னடா ஆச்சுன்னு போய் அங்கே போய் விசாரிக்கிறாரு. விசாரிச்சா அங்கே ஒரே அழுக சத்தம், கூக்குரல் இட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு போய் விசாரிச்சா அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய பாவம் சின்ன பாலகன், அந்த 7 சகோதரர்களுடைய ஒருத்தருடைய குழந்தை, 5 வயசு குழந்தை, பாவம் சடனாக வந்து தவறிடுச்சு. அந்த குழந்தையுடைய உடலை வந்து நடுவில் கிடத்தி எல்லாரும் வந்து எல்லாம் பெரியவங்கெல்லாம் அழுதுட்டுருக்காங்க, ஒப்பாரி வச்சிட்ருக்காங்க.
இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல நம்ம கம்பருக்கு. இப்படி ஒரு நிலைமையா, சரி 7 பேரும் கிடைச்சிட்டாங்களேன்னு சந்தோஷமா வந்தா இப்படி ஒரு நிலைமை இவங்க வீட்டில், இனி என்ன இருக்கு இதை போய் கேட்கறதுக்கு? திருப்பி இந்த 7 பேரும் சேர்ந்து எனக்கு எப்போ கிடைப்பாங்களோ தெரியலையே, நான் எழுதி வச்ச இந்த காவியம் அப்படியே என்னோடவே முடிஞ்சிருமா, என்னுடைய மக்களுக்கெல்லாம் இது போய் சேராதா? ஏன்னா வந்து எளியவர்கள்லாம் தமிழ் வந்து நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கும் ராமனை பற்றி தெரிய வேண்டாமா? ராமனுடைய கதைகள், அவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான், அவன் எப்பேற்பட்டவன், அவன் வந்து அவன் பண்ண சாகசங்கள்லாம் என்ன, இதெல்லாம் தெரியாமையே போயிருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசில் வருத்தப்பட்டுக்கிட்டு அவங்ககிட்டயும் போய் கேட்கவும் முடியாது. சின்ன பாலகனை இழந்து அவங்க பரிதவிச்சிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் போய் என்னோட காவியம் எப்படி இருக்குன்னு படித்து சொல்லுங்கன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்? அவர் என்ன பண்ணுறாரு, முகத்தை தொங்க போட்டுட்டு அப்படியே திரும்பி நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் டக்குன்னு தோணுது, சரி வந்ததும் வந்துட்டோம் இவ்வளோ தூரம், இந்த 7 பேரையும் நான் ஆல்ரெடி வந்து சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன், என் காவியத்தை கொடுக்கலன்னாலும் கையில் இவங்களை பார்த்து பேசியிருக்கோம் பண்ணியிருக்கோம், அந்த ஒரு இதுக்கு ஒரு நட்புக்காகவாவது உள்ளே போய் 4 வார்த்தை ஆறுதல் பேசிட்டு அப்புறம் கிளம்பலாம். அதுக்கப்புறம் எனக்கு எப்போ கடவுள் வந்து சந்தர்ப்பம் அமைச்சு தருவாரோ அப்போ திரும்பி வந்து இந்த 7 பேர்த்தையும் வந்து நானும் சந்திக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு பாவம் கனத்த மனசோட கையில் வந்து அவர் எழுதியிருக்க அந்த காவிய புக்கு இருக்குது, அதை அப்படியே தோளில் அப்படியே மார்போடு அணைச்சிக்கிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. உள்ளே போய் அந்த 7 பேர்த்தையும் பார்க்குறாரு. பார்த்து, ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, கடவுள் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும் அப்படின்னு 4 ஆறுதல் வார்த்தை பேசுகிறாரு. அவர் பேசி முடிக்கலை, டக்குன்னு படுத்துட்டு இருந்த அந்த சவமாக கிடந்த இறந்து கிடந்த அந்த பாலகன் தூங்கி எழுந்த மாதிரி எழுந்து உக்காடுறான். எழுந்து உக்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறான். இவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம், என்னாச்சுப்பா என்னாச்சு, எப்படி இவன் எழுந்தான்னு ஒரே ஆச்சரியம். கட்டி பிடிச்சி அழுகுறாங்க அந்த குழந்தைய கட்டுப்பிடிச்சு, வந்துட்டியா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி. இப்போ கம்பருக்கும் ஒரே ஆச்சரியம், இது என்ன ஆச்சரியம், நான் வந்த இடத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவருக்கு திக்கு முக்காடிட்டாரு சந்தோஷத்துல, என்ன பேசுன்னு தெரியல. அப்போ அந்த 7 பேரும் சகோதரர்கள் எல்லாம் சொல்றாங்க, அந்த குழந்தைய கட்டி பிடிச்சி அழுதுகிட்டே, கம்பரே நீங்க எதுக்காக வந்தீங்களோ தெரியல. அப்போ கம்பர் சொல்றாரு, நான் வேற எதுக்கு வந்தேன், நீங்க 7 பேரும் சேர்ந்துருந்தா உங்ககிட்ட நான் எழுதின இந்த காவியத்தை கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு அங்கீகாரம் வாங்குறதுக்கு வந்தேன், நீங்க எனக்கு கிடைக்கல, இன்னைக்கு கிடைப்பீங்கன்னு வந்து பார்த்தா இந்த மாதிரி வீட்டில் நிலைமை, அதுதான் திரும்பி போக நினச்சி சரி ஒரு வார்த்தை உங்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். இப்போ கூட பாருங்க, இந்த நான் எழுதின இந்த ராமாயண புக்கை வந்து கையோட தான் கொண்டு வந்திருக்கேன், ஆனால் நிலைமை சரியில்லைன்னு நான் திரும்பி போகலான்னு தான் நினச்சி வந்தேன். உள்ள வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், குழந்தை வந்து உயிர் தெழுந்துருச்சு சரி, நான் இப்போ கிளம்புறேன், நீங்கள் இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுங்க, நான் நீங்கள் 7 பேரும் சேர்ந்துருக்கிற இன்னொரு நாள் நான் வரேன், அப்போ கொண்டு வந்து நான் எழுதின இந்த நூலை கொடுக்குறேன், நீங்கள் படித்து பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் கிளம்புறேன், நீங்கள் இந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த ராமன் வந்து அருள் புரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாரு. அந்த 7 பேரும் சகோதரர்கள் 7 பேரும் ஓடி போய் கம்பரை கட்டி பிடிச்சு ஆற தழுவி அவர் கையை வந்து கண்ணில் வந்து ஒத்திக்கிறாங்க. ஒத்திக்கிட்டு சொல்கிறாங்க, கம்பரே, நீங்கள் எழுதின இந்த ராமாயணம் இந்த நூலை காவியத்தை நாங்கள் படிக்கணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் படித்து அதில் தப்பு இருந்தால் சொல்லுங்கள், சரி இருந்தால் சொல்லுங்கன்னா சொன்னீங்க. நாங்கள் சொல்கிறோம் 100% 200% சரி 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 அப்படிங்கிறாங்க. நாங்கள் படிக்கவே தேவையில்லை, நாங்கள் அது ஃபுல்லும் சரிதாங்கிறாங்க. கம்பர் குறி ஆச்சரியம், எப்படி எப்படி சொல்கிறீங்க, படிச்சே பார்க்காம சொல்கிறீங்கன்னு. ஆமாம், நீங்கள் எழுதின இந்த காவியத்தை உள்ளே கொண்டு வந்து அந்த நூலை உங்கள் கையில் வச்சிருந்தது தான் தாமதம். எங்களோட நீங்கள் பேச ஆரம்பித்த உடனேயே இந்த ராமாயண புக்கை கொண்டு வந்தேன், காவியத்தை எழுதினேன், நீங்கள் பேசின அந்த ராமாயணம் அப்படிங்கிற அந்த சத்தத்தை கேட்டு, ஜஸ்ட் ராமாயணம் அப்படிங்கிற அந்த சத்தத்தை கேட்டு எங்கள் இறந்து போன எங்கள் குழந்தை வந்து உயிர் தெழுந்துட்டான், ப்ளஸ் உங்களுடைய அந்த ராமாயணம் புக்கு வீட்டுக்குள்ளே வந்த உடனேயே இந்த குழந்தைக்கு வந்து உயிரே வந்துருச்சு அப்படின்னா அந்த நீங்கள் எழுதின அந்த ராமாயணத்துடைய கதையை என்னன்னு சொல்கிறது, ராமனுடைய மகிமையை நாங்கள் என்னன்னு சொல்கிறது. அதனால் நாங்கள் அதை படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எழுதியிருக்கிற இந்த பர்டிகுலர் கம்பராமாயணங்கிற இந்த காவியம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இறந்து போன எங்களுடைய குழந்தையவே உயிர்ப்பிச்சு எங்களுக்கு வந்து திருப்பி கொடுத்துருக்கு. இது வந்து நீங்கள் எழுதின அந்த கம்பராமாயணத்துடைய மகிமை, அந்த ராமனுடைய மகிமை பெருமை, இதை விட என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேயே அப்போவே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்து கம்பர் வந்து ரொம்ப மகிழ்ந்து அதை வந்து ரிலீஸும் பண்ணிட்டாரு. நம்ம அந்த கம்பராமாயணத்தை எல்லாம் வீட்டிலலாம் வச்சு படிச்சுட்ருக்கோம், பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், நம்ம ரொம்பலாம் வந்து இப்போது படிக்கக்கூட முடியலன்னு வைங்க, அந்த ராமாயணத்தை நம்ம படிக்கிற நிலமையில கூட இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கோன்னா அந்த ராமாயண நூலை வீட்டில் வச்சுருந்தாலே நம்மளுக்கு வந்து நல்லதுங்க, கெட்டதெல்லாம் விலகிருது. இங்கே வந்து நான் உங்கள் ராமாயணம் கதை கூட பேசலைங்க, அந்த நூலை தான் அவர் கையில் வச்சுருக்காரு. ராமாயணம் புக்கு கொண்டு வந்தேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார், அதுக்கே அந்த குழந்தை உயிர் தெழுந்துருச்சு, இறந்து போன குழந்தை அப்படின்னா அந்த ராமனுக்கு எவ்வளோ சக்தி இருக்கணும், அந்த ராமாயண நூலுக்கு எவ்வளோ சக்தி இருக்கணும், அந்த ராமாயணத்தில் இருக்கிற ஒவ்வொரு கதைக்கும் எவ்வளோ சக்தி இருக்கணும், அதில் வர கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தங்களும் எவ்வளோ பெரிய ஆளுங்க இல்லையா. தசரதன் ஆகட்டும், கௌசல்யாவாகட்டும், விபீஷணன் ஆகட்டும், ஜனக மகாராஜா, சீதாதேவி, ஹனுமான், கிரேட் ஹனுமான், இத்தனை பெரிய பெரிய ஜாம்பவான், பெரிய பெரிய சுக்ரீவன், வாலி எல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய கேரக்டர்ஸுங்க. இவங்களை பற்றியெல்லாம் எழுதப்பட்ட அந்த நூலை வீட்டில் வச்சிருந்தாலே நம்மளுக்கு கெட்டது எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லதே நடக்கும். பாருங்க, நாளைக்கு அயோத்தியாவில் பாலராமன்ங்க, பாலகிருஷ்ணன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாலராமன் நம்ம இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். ஏன்னா அயோத்தியாலேயே திரேதாயுகத்தில் அயோத்தியாவில் ராமன் தசரதனுக்கு மகனாக அவதாரம் எடுத்து அந்த மகாவிஷ்ணுவே பிறந்து வளர்ந்து எல்லாம் நடந்த அந்த அயோத்தியாவில் அந்த பால விக்கிரகத்தையே அவங்க வந்து ஸ்தாபனம் பண்ணுறாங்க. அதுக்கு நாளைக்கு பிராணன், அதாவது உயிர் கொடுத்து மந்திரமெல்லாம் சொல்லி அதுக்கு வந்து உயிர் கொடுத்து பிராண பிரதிஷ்டாபனையும் பண்ணுறாங்க. குருங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரேதாயுகத்து ராமனே இப்போது கலியுகத்தில் மேலே வைகுண்டத்துலேருந்து இறங்கி நம்ம பூலோகத்துக்கு வராரு. அந்த ஒரு கிரேட் டேங்க நாளைக்கு. இந்த டேவை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு இன்னையிலேருந்து, இன்றைக்கி ஏகாதசி, இன்றைக்கி நம்ம விரதம் இருந்து உபவாசம் இருந்து இன்னையிலேருந்தே ராம நாம ஜபம், ராம் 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 ராம்னு சொன்னால் போதுங்க, நம்மளுடைய கடந்த கால பாவங்கள், நிகழ்கால பாவங்கள், எதிர்காலத்தில் நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கான எல்லாமே நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து ஆசீர்வதிப்பார். எல்லா பாவங்களும் வந்து நம்மளை விட்டு அகலும். இதில் வந்து சந்தேகமே கிடையாது. நம்ம வந்து கடவுளுக்கு வந்து எதையுமே வந்து பெரிய தங்கம், வைரம், பழங்கள், பூக்கள்லாம் வச்சு இது பண்ணுறோம், அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி, இதெல்லாம் வந்து கடவுளுக்கு தேவையே இல்லைங்க. ஏன்னா இத்தனையும் சிருஷ்டி பண்ணதே இந்த கடவுள் தான். அவனதே எடுத்து அவனுக்கே கொடுக்கறதுல அவனுக்கு என்னங்க பெரிய சந்தோஷம் வந்துட போகுது? நம்மளையே சிருஷ்டி பண்ணவனே அவன் தான். ஸோ நம்மளால் நம்ம என்ன பண்ணணும்னா, மனசில் பக்தி, நிஜமான பக்தியை வந்து அந்த ராமன் மேலே வச்சு மனசால் வந்து ராமா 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 ராமான்னு ஜபம் பண்ணுங்க. அதாவது கவுண்ட், ராம் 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 ராம்னு கவுண்டிங் பண்ணி அந்த நாளைக்கு பிராண பிரதிஷ்டாபனை ஆக போகிற அந்த அயோத்தியா ராமனுக்கே அதை வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த Hithopadhesh பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் கூட உங்கள் குழந்தைங்க எல்லாரையும் கூட இந்த ராமநாம ஜபம் பண்ண வைங்க. ராமன் வந்து நம்ம வாழ்க்கையில், நம்ம வீட்டில், நம்ம ஃபேமிலியில் வந்து பெரிய பெரிய அற்புதங்கள் நிகழ்த்துவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நாளைக்கு ஒரு பிக் பேங் டே, அதில் வந்து டவுட்டே கிடையாது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம லைஃப்பில் ஒரே டைம் தாங்க வரும். அது நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த ஜென்ரேஷனில் நம்ம இப்போ இருக்கிற நம்ம இந்த ஜென்ரேஷனுக்கு வந்திருக்கு. இன்னொரு தடவை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம லைஃப்பில் வரவே வராது. அதுக்கே வந்து நம்ம கடவுள் நம்மளுக்கு நிறைய நம்ம புண்ணியத்தை வந்து எடுத்து அதை வந்து வெளிக்காட்டிகிட்டு இருக்காரு, நல்லா தெரியுது. ஸோ ராமநாம ஜபம் பண்ணி அவன் கொடுத்த இந்த வாழ்க்கையையும் அவன் கொடுத்த இந்த பொருட்களையும் அவனுக்கே சமர்ப்பணம் பண்ணி அவனுடைய கடவுளுடைய அனுகிரகத்தையும் நம்ம வந்து பெறலாம். நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், இதை மறக்கவே வேண்டாம். ராமநாம ஜபம் ஜாஸ்தி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையும் வந்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களையும் வந்து பண்ண வைங்க. பாரதிய ரமண முக்கிய பிரணாங்கிறது கிருஷ்ணார்பண மஸ்து.